யாரும்மா சத்தம் போட்டு போகிறது?
சத்தம் போட்டு போனது அந்த பொறிக்கார அம்மாங்க.
ஏன் பொறி வாங்கலையா நீ போன வாரம்?
போன வாரம் வாங்கி வெயில் அடிக்குதுல, அதனால் பொறி அதிகமாக வா சாப்பிடல பொறி.
ஆ, பொறி விற்கலையா? சாமான் விற்க அந்த காலத்தில் மழை காலமாக இருந்தால் ரெண்டு பொறி சாப்பிடுவாங்க.
அதனால நானும் வாங்கலை. போன வாரம் வாங்கினதே இருந்து இருந்தது.
ஆ, அதுக்கு ஏதாவது திட்டி போட்டு போகுதா?
திட்டி போட்டு போகல.
பின்ன என்ன சொல்லுது?
அந்த அம்மா இந்த கோயில் கோயிலாக போய் வறுத்து விற்கிறாங்கல்ல பொரியெல்லாம்.
ஆமாம், வறுத்து பொட்டணம் போட்டு விற்கியும், பொட்டணம் போடாமல் விற்கியும், இப்படி இப்படியே செய்யுது.
ஆமாம், அந்த மாதிரி போயிருக்கிறாங்க.
ஆ ஆ
அப்புறம் அந்த மாதிரி போன இடத்துல என்னாச்சுன்னு கேளுங்க.
ஆ என்னாச்சு?
இந்த அம்மாவுக்கு ரெண்டு பசங்க.
ஆமாம், ரெண்டு பசங்க இருக்காங்க தெரியும்.
ரெ ரெண்டு பசங்க இருந்து நல்லா படிக்க வச்சுருக்குது.
ஆ,
அவங்க வீட்டுக்காரரு பொறி வியாபாரம் தான் பண்ணிகிட்டு இருந்தார்.
எல்லாம் தெரியும் எனக்கு தெரியும். சொல்லு, விவரத்தை சொல்லு.
பண்ணிகிட்டு இருந்து பசங்கெல்லாம் படித்து என்ன பண்ணாங்க, கல்யாணம் பண்ணி
அவன் பொண்டாட்டி கட்டினா அவன் போய் அவன் பொண்டாட்டி பார்த்துட்டு அவன் பிள்ளைய பார்த்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் இப்போ அதிசயமா உலகத்தில்?
இருக்கிறது தான்.
ஆ,
இருந்தாலும் அம்மா இருக்கிறாங்களே அப்படின்னு ஒரு பேசுகிறதும் இல்லை, பார்க்குறதும் இல்லையாம்மா.
அது எப்படி பார்ப்பாங்க? அவங்க வேலையே அவங்களால தீராமல் இருக்குது, அப்புறம் எப்படி பார்ப்பாங்க?
இருக்குது, ஏதோ ஒரு நாள் பேசுனா தானே ஆகும்.
எதுக்கு ஏதோ ஒரு நாள் பேசுகிறது? வருஷத்துக்கு ஒரு தீபாவளி வருது, பொங்கல் வருது, ஏதாவது சேலைகளை கொண்டு வந்து கொடுத்தா பார்த்துட்டு போக வேண்டியது.
பேசாமல் விட்டாங்க. அந்த மாதிரியும் வர்றது இல்லையாம்மா.
அந்த மாதிரியும் வர்றது இல்லையா?
வருஷம் ரெண்டாச்சும் ஒருத்தரையும் காணுமாம்மா.
வர சரி,
அப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு கவலைப்பட்டு இருந்தால் முடியுமா என்ன, கவலைப்பட்டு என்ன ஆகுறதுன்ட்டு சரி நம்ம செஞ்ச தொழில் தானே அப்படின்ட்டு அங்கே அவங்க வீட்டில் கடை வச்சுருந்தாங்க.
கவலைப்பட்டுக்கிட்டு இருக்குது. இன்னும் கவலைப்பட்டு என்ன போகுது? அதை எதோ ஏதோ வியாபாரத்தை பார்த்துட்டு மிதித்த வரைக்கும். ஆ
அங்கே வியாபாரம் இல்லைன்ட்டு இந்த கோயில் கோயிலாக போயிட்டு பொறி வறுத்து விற்றுட்ருக்காங்க.
ஆ, கோயில் விசேஷத்துக்கெல்லாம் போய் பொறி விற்கிது.
ஆமாம், வறுத்து அங்கேயே வடைச்சட்டி வச்சு மண் போட்டு மணல் போட்டு வறுத்து விற்கிறாங்க.
ஆ, வறுத்து விற்கிதா? வறுத்து வறுத்து விற்கிது. ஓ, சுட சுட கொடுக்குதப்போ.
சுட சுட கொடுக்குறாங்க.
ஓ, இப்போ சூடான சூடான சுண்டல்னு சொன்ன மாதிரி சூடான பொறி.
அப்போ ஆமாம், அப்படி போயிட்டு இருந்துருக்குறாங்க.
ஆஹா. ம்.
இந்த கோயிலுக்கு வந்த என்ன பண்ணுறாங்க, வறுத்து விற்றுட்டு இருக்கிறாங்களா அந்த பாட்டி.
ஆ ஆ ஆ
கோயிலுக்கு போ போகிறைய வர்றைய இவங்களுக்கு தெரிஞ்ச பாட்டி இருக்குமல்ல, அவங்க வந்திருக்குறாங்க.
ஆமாம்.
அதில் ஒரு கோஷ்டி, இந்த ஆதிபராசக்தி கோஷ்டி, சிகப்பு சீலை கட்டுறவங்க.
சரி, அந்த மஞ்சள் சே சேப்பு சேலை கட்டுறவங்க ஒரு கோஷ்டி.
ம் அவங்க ஒரு ஏழு எட்டு பேர்,
ஆ சரி, ஏழு பேர் அவங்க கோஷ்டியாக தான் திரிவாங்க.
பெரிய ஆளுங்களே ஏழு எட்டு பேர்.
ஆ ஆ, குழந்தை குட்டிகள்.
அது போக சின்ன குழந்தைகள்லாம் ஒரு பத்து பேர் இருப்பாங்களாமா.
சரி, சொந்தக்கார பிள்ளைய.
பத்து இருபது தானே வந்திருக்குது.
ஆ, அப்போ தெரிஞ்சவங்க.
சொந்தம் இல்லை, சும்மா தெரிஞ்சவங்க. தெரிஞ்சவங்க இல்லை, தெரிஞ்சவங்க இருக்காங்க.
சரி. ஆ
அவங்க வந்து சாப்பிட்டு பொரி நல்லா இருக்குது பாட்டி, நான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு போகிறேன், நல்லா எடுத்து ரெண்டு வாய் சாப்பிடுங்க சாமி, இதில் என்ன எவ்வளோ போயிருக்குது, பொரி தானே, எவ்வளோ விலை என்னென்னு கேட்டாங்க.
ஆ ஆ வாங்கிட்டு போகிறேன்ட்டாங்களா? ஆ, அப்படின்ட்டு. ஆ, பொரியல் என்ன அது என்ன தாரி போகுது. ஆமாம். ஆ ஆ
அப்புறம் சரி போயிட்டு வந்து வாங்கிக்கிறேன்னு அவங்க வந்துட்டாங்க.
ம்
போ உரம்பரக்காரரெல்லாம் போயிட்டு வந்துட்டு சரி நாங்கள் வாங்கிக்கிறோம், நல்லா தான் இருக்குது அப்படின்ட்டு.
ம் ஆ ஆ
கொஞ்சம் கசக்கிற மாதிரி, இந்த உப்பு கசங்கிற மாதிரி இருக்குது.
உப்பு ஒரு உப்பு ரெண்டு உப்பு போடுவாங்க.
ஆமாம், சரி அது இருந்தாலும் பரவாயில்ல, வறுத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கு அப்படின்னு வாங்கிக்கிறாங்களாமா.
ஆ, அது இருந்தாலும் பரவாயில்ல. ஆ சரி.
அப்புறம் சரின்ட்டு பத்தாது, மறுபடியும் அந்த பாட்டி என்ன பண்ணியிருக்குது, மறுபடியும் நாலு கை போட்டு வறுத்துட்டே இருந்திருக்குது.
ம். ஆ ஆ சரி.
கடை கொஞ்சம் இப்படி வறுத்துட்டே இருந்தால் யாருக்கு தெரியும்.
சரி, ஆமாம்.
அப்புறம் வறுத்து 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 சட்டியில் உள்ளே போட்டுட்டே இருக்கிறாங்க.
சரி.
மூட்டையில் தானே போட்டுட்டே இருக்கிறாங்க அப்படின்ட்டு இந்த உரம்பரக்காரெல்லாம் ஓரளவுக்கு வாங்கிட்டாங்க.
ஆ சரி.
அப்புறம் இந்த ஆதிபராசக்தி குரூப் இருக்குல்ல, அந்த பத்து பேரும் என்ன பண்ணியிருக்காங்க, சரி சரி பாட்டின்ட்டு நல்லா இருக்குது அப்படின்னு ஆளுக்கு ஒவ்வொரு கையில், சரி நீ ஒன்றும் ஒன்று நான் இல்லைன்னு சொல்ல, நீங்கள் வேணுங்கிற அளவுக்கு சாப்பிடுங்க ஒவ்வொரு கையை எடுத்து அப்படின்னு சொல்லியிருக்குது.
ஆ. சரி. ஆ. அதில் பொட்டணம் போட்டாங்க. ஆ. ஆ.
அப்புறம் என்ன பண்ணாங்க, வறுத்து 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 பத்தாதுன்ட்டு இந்த ஆத்தா போட்டே இருக்கிறாங்க.
ம். சரி.
போட்டு இருந்துட்டு பார்க்கும்போது பொறி காணோம், மூட்டையவே காலி பண்ணிட்டாங்க.
ஆ. அடப்பக்காளியா மூட்டையவே காலி பண்ணிட்டாங்க.
ஒரு கா ஒரு மூட்டை இருந்து கா மூட்டைக்கு வந்துருச்சு. ஆமாம், ஆனால் வறுத்த பொரியெல்லாம் எங்கேனா ஒன்றுமே இல்லை.
கா சரி.
நான் வட்டிக்கு வாங்கி இப்படி தொழில் செஞ்சு இந்த மாதிரி போச்சு.
ம். ம் தானம் பண்ணிடுச்சு.
எங்கப்பா அப்போ என்ன செய்ய முடியும்?
அள்ளி அள்ளி அள்ளிட்டு போயிட்டாங்க.
அப்புறம் அந்த மாதிரி அள்ளிட்டு போயிட்டாங்கம்மா அப்படின்னு என்கிட்ட சொல்லுச்சு.
ஓ ஆ சரி சரி.
அநியாயத்துக்கு இப்படியும் பண்ணுறாங்க அட்டுழியா. வயசான காலத்தில் நம்ம முடியாத ஆ அதுக்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்களே அப்படின்ட்டு அநியாய அக்கிரமம் பண்ணுறாங்க இந்த மாதிரி நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு, சரி கவலைப்படாதீங்க பாட்டி அப்படின்ட்டு நான் ஒரு நூறுரூவா கொடுத்து, சரி பொடி வா சாப்பிட்டாலும் சரி சாப்பிட்டாட்டியும் சரி ஒரு நூறுரூவாய்க்கு பொடி பக்கத்து வீட்டில் ஒரு ரெண்டு, அது அவங்க ஒரு நூறு நூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க.
ம். ஏதோ தொழில் செஞ்சு பொழைக்கலான்ட்டு இருந்தால் அதுக்கும் வழிக்கு விட மாட்டேங்கிறாங்க. பண்ணுறாங்க. ஆ. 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 நீ நூறுரூவாயை கொடுத்துட்ட. ஆ. ஓ நிலக்கடலை இதெல்லாம் வாங்கிட்டீங்க.
ஆமாம், நிலக்கடல இதெல்லாம் வாங்கி ஆளுக்கு சரின்ட்டு ஒரு ஐநூறுரூவாய்க்கு இந்த நேரம் வியாபாரம் பண்ணி கொடுத்துட்டேன்.
ஆ.
அப்புறம் என்ன பண்ண,
ஆஹா அதனால் உன் மேலே ரொம்ப சட்ட சந்தோஷமாக போச்சு அதுக்கு.
வெயில் இல்லைப்பா, கொஞ்ச நேரம் உட்காந்து அப்படியே கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிடல, தண்ணி மட்டும் போதும் அப்படின்ட்டு போகிறாங்க.
ஆஹா பாவம் உட்காந்துச்சா. கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுத்தியா? ஆமாம், சேராத என்னால் வெயில் காலத்தில் கூல்ட்ரிங்க்ஸு.
சேருதோ என்னமோ நானும் அதுதான்
நீ ஐஸை கீஸை அதிகமாக போட்டு கொடுத்தா அதுக்கு காய்ச்சல் ஒன்று, அதுக்காக டாக்டருக்கு காசு கொடுக்குறது.
இல்லை. அப்புறம் இவனை அந்த பாட்டி சாப்பிட்டவங்களை எல்லாம் சாபம் போட்டுக்கிட்டு கிடக்குது.
ஆ. ஆ.
என்ன பண்ணுறது, வயசாகி போச்சல்ல.
சாதம் எப்படி விடுது?
ஆமாம்,
சாதம் எப்படி பிடிச்சு?
என்ன பண்ணுறது, எதை சொல்கிறது, நான் சொல்கிறது அதெல்லாம் சொல்ல.
என்ன பண்ணுறது? ஆமாம், பெத்த பிள்ளைகளே சோறு போடலையேன்னு சாதம் விட்டு அஞ்சாறு ஆகுது ஆகுது.
ஆமாம், அதைத்தான் சொல்லுச்சு. அந்த நாய்கள்லாம் ஒழுங்காக போட்டிருந்தா நான் எதுக்கு இந்த மாதிரி பண்ணுறேன், இந்த மாதிரி பண்ணி போட்டு படித்த பசங்களே இப்படி போயிட்டாங்கோ, நீ என்னத்த சொல்கிறது?
நான் ஏன் போய் பொறி விற்க போகிறேன்? ம். சரி, எப்படி இருந்தாலும் நீ சொல்லி அனுப்ப வேண்டியது தானே, பொறி வீசுறதுக்கு எப்படி உனக்கு வந்துடுவாங்க அப்படின்னு
இதெல்லாம் ஒன்றும் சொல்லலை.
சொல்லிட வேண்டியது.
சரி கவலைப்படாதீங்க பாட்டி, என்னைக்கா வருவாங்க, பசங்க வராமல் எங்கே போகிறாங்க, வந்துடுவாங்க.
எப்படி இருந்தாலும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு காலத்துக்கு வீசித்தான் ஆகணும், வீசாமல் இருக்க முடியாது. ஆ. ஆ பொறி வீசுறதுக்கு பொறி வீசுறதுக்கு வந்துடுவாங்கம்மா.
என்னத்த பண்ணுறது,
ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வரலின்னு அப்புறம் பொறி வீசுறதுக்கு தகவல் அனுப்புனா வந்துடுவாங்க பொறி வீசுறதுக்கு. அதெல்லாம் சரி, நீ ஆறுதல் சொல்லி அனுப்பினா ரொம்ப சந்தோஷம்.
நம்ம என்ன சொல்கிறது, ஆறுதல் சொல்லி அனுப்பினேன் சாமி. ஆமாம்,
எப்படி ஒரு ஐநூறுரூவாய்க்கு வியாபாரம் பண்ணி கொடுத்துருக்குற நமக்கு பரவாயில்ல.
வியாபாரம் பண்ணி கொடுத்துட்டேன்.
அதுவும் ச என்னைய கேட்டால் நான் ரொம்ப அந்த கிண்டல் பண்ணிடுவேன் அந்த அம்மாவை, அதனால் வேண்டான்னு விட்டுட்டேன்.
ம் உங்களையும் கேட்டு தான் இருந்தாங்க. சரி கொஞ்ச நேரம் சரி வருவாங்க அடுத்த வாரம்.
அடுத்த வாரம் வர வாரம் தான் வந்துட்டு தான் இருக்குது.
சரிங்களா?
நான்.